Jallikattu dhotis and shirts from the House of Plateau.
Madurai railway மைதானத்தை தனியாருக்கு தாரை வார்க்கும் முயற்சி தடுத்து நிறுத்தம். பொதுமக்கள் மற்றும் விளையாட்டு வீரர்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாட்டம். மதுரை ரயில்வே மைதானம் மற்றும் ரயில்வே நிலத்தை தனியாருக்கு விற்பதை எதிர்த்து ரயில்வே மைதானம் மற்றும் நில பாதுகாப்பு குழு சார்பில் மதுரை மக்களிடம் கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. ரயில்வே மைதானம் பாதுகாப்பு மினி மாரத்தான் நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்ட நிலையில் நேற்று மதுரையில் நடைபெற்ற ரயில்வே கோட்ட அதிகாரிகள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பங்கேற்ற கூட்டத்தில் மதுரை மக்களிடம் பெறப்பட்ட கையெழுத்து மனுக்களை வெங்கடேசன் அவர்கள் தலைமையிலான குழு ரயில்வே பொதுமேலாளரிடம் வழங்கியது. தொடர்ந்து நடைபெற்ற எம்பிக்கள் கூட்டத்திலும் இப்பிரச்சனை குறித்து பேசப்பட்ட நிலையில் மதுரை இரயில்வே மைதானத்தை தனியாருக்கு கொடுக்கும் முயற்சியில் ஈடுபட மாட்டோம் என்று பொதுமேலாளர் உறுதிபட தெரிவித்தார். ரயில்வே மைதானம் மற்றும் நில பாதுகாப்பு குழு சார்பில் நடைபெற்ற தொடர் போராட்டத்தினால் கிடைத்த வெற்றியைக் கொண்டாடும் வகையில் நேற்று மாலை அரசரடி ரயில்வே மைதானத்தில் முன்பாக இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் பொதுமக்கள், விளையாட்டு வீரர்கள் என திரளானோர் பங்கேற்றனர்.
இந்த மைதானத்தை வந்து விற்பனைக்கு செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்ட உடனே மதுரை பாராளுமன்ற உறுப்பினர் வந்து மிகவும் வந்து கடுமையாக ஒரு போராட்டத்தை நடத்தி இந்த இந்த மைதானத்தை மீட்டு கையில் கொடுத்துருக்காரு. இந்த மைதானத்தை மைதானத்தை மீட்டு கொடுத்ததற்காக எங்களுடைய தடகள விளையாட்டு வீரர்கள், மதுரை மாவட்டத்தினுடைய கோச்சஸ், தடகள சங்கங்கள், மற்ற கிளப்புகள் எல்லாரும் முதல் கட்டமாக அவருக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் என்னவென்று சொன்னால், இந்த மைதானத்தில் வந்து டிஸ்ட்ரிக்ட், டிவிஷனல், ஸ்டேட் மட்டும் இல்லை, நேஷனலில் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நம்பு சாரும் நானுமே ஒரு ஐம்பது அறுபது பேருக்கு மேலே தேசிய அளவில் பதக்கங்களை வென்றிருக்கிறாங்க. இன்டர்நேஷனல் லெவலில் ரெண்டு பேர் இந்த கிரவுண்டில் ஓடினவங்க பதக்கங்களை வென்று வென்றிருக்காங்க. ஆசிய விளையாட்டு போட்டியெல்லாம் இல்லை பிடி உஷாவே தோற்கடிச்சிருக்கிறாங்க. அப்படிப்பட்ட விளையாட்டு மைதானத்தை விற்பனைக்குன்னு வந்த உடனே அதை வந்து தடை செய்யணும். அதுக்கு ஒரு ம மதுரையுடைய மக்கள்கள் அனைவருக்கும் இதில் வந்து நடைபயிற்சி செய்வதற்கும், சிறு குழந்தைகள் விளையாடுவதற்கும், சுற்று வட்டாரத்தில் இருக்கக்கூடிய கிராமங்களிலிருந்து இங்கே வரக்கூடிய ஏன் குழந்தைகள் பள்ளியில் கவர்மெண்ட் ஸ்கூலு, கார்பரேஷன் ஸ்கூல்லலாம் சிறு சிறு மைதானங்கள் இருக்குது. அவங்கெல்லாம் வந்து இங்கே வந்து விளையாண்டு பல சாதனைகளை செய்திருக்கிறாங்க. கடந்த ஆண்டு சமையலூர் ஸ்கூல்ல இருந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டுக்கு நாலு ப- பசங்க போய் செஞ்சுட்டு வந்திருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்ன பார்த்தீங்கன்னா இந்த விளையாட்டு மைதானம் தான். இந்த விளையாட்டு மைதானத்தை மீட்டெடுத்து கொடுத்த மதுரை எம்பி சிபிஎம் உடைய கட்சியை அவர்களுக்கும் மதுரை எம்பிக்கும் மதுரை மாவட்டத்து சிபிஎம் தோழர்களுக்கும் அனைவருக்கும் நாங்கள் மனதார நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஐந்து வருஷமாக வந்து கொண்டிருக்கின்றேன். மதுரையிலே நாங்கள் மூச்சு விடுவதற்கு விடுவதற்கும் விளையாடுவதற்கும் அழகான ஒரு இடம் அரசரடி மைதானம் என்று பெயர் பெற்று விளங்கி கொண்டிருக்கிறது. இது ஆக்சிஜன் தொழிற்சாலையாகவும் விளங்கி கொண்டிருக்கிறது. இதனுடைய இதற்கு ஆபத்து என்று தெரிந்தவுடன் மிகவும் பதறிவிட்டோம். பாம்பே போல, பாம்பேயில் வாழுகின்ற மதுரை த தமிழர்கள் போல, தாராவி போல தகரக்கோட்டையில் எங்களை மூச்சு விட்டு விடுவார்கள் என்று பயந்து கொண்டிருந்தோம். நல்லவேளை இந்த மைதானத்தை அஹ், பாராளுமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் அவர்கள் க- பாதுகாத்து கொடுத்ததற்கு மனமார வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.
மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.